நாட்டின் பிரபல பொழுதுபோக்கு பூங்காவான ஒண்டர்லா தன்னுடைய 5வது கிளையை சென்னையில் தொடங்கியிருக்கு. இது மாதிரி ஒரு பிரம்மாண்ட தீம் பார்க் சென்னையில் இல்லை அப்படின்னு நீண்ட காலமே குறை இருந்த நிலையில அந்த குறையை தீர்த்திருக்கு. திருப்போரூர் அருகே 65 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 611 கோடி ரூபாய் செலவில் இந்த ஒண்டர்லா கட்டப்பட்டிருக்கு. இது வந்துட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு அதுக்கப்புறமா பொதுமக்களுக்காக விளையாட அனுமதிக்கப்பட்டுச்சு. மழை அப்படிங்கிறது கூட பொருட்படுத்தாமல் கிட்டத்தட்ட 2000 நபர்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணுற மூடில் போனாங்க. ஆனால் அங்கே போன எல்லாருக்குமே மிகப்பெரிய சோகம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு விளையாட்டு சாதனமுமே பாதி பாதியில் நின்றுடுச்சு அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே பெரிய வருத்தமாக இருந்தது. அதை பற்றி நிறைய பேர் வந்துட்டு சோஷியல் மீடியாலையும் புகார்களாக பதிவிட்டிருந்தாங்க. அந்த வகையில் இந்த நிலையத்தினுடைய இயக்குனர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதுக்காக மிகப்பெரிய மன்னிப்பு கேட்கறதாகவும், இந்த மாதிரியான சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்காது, 100% வந்து இது பாதுகாப்பான ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லியும், நாங்கள் அதுக்கான ஏற்பாடுகள் தான் முழுக்க முழுக்க பண்ணியிருக்கோம். ஏதோ வந்து பவர் கட் அதிகமாக இருக்கிறதுனால மழைக்காலம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இனி இந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை, நாங்கள் அது வந்து டேக் கேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி அளித்ததோடு மட்டும் இல்லாமல் சென்னை மக்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்கிறதாகவும், எங்களுக்காக இவ்வளோ பெரிய சப்போர்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிறத சொன்னதோடு மட்டும் இல்லாமல், நிச்சயமாக இது பாதுகாப்பான இடம் தான், நீங்கள் எல்லாரும் வரலாம், எங்களை மன்னிச்சிடுங்க, இனி இந்த மாதிரி தவறு நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.